Jothidam with Priyam YouTube channel நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் பிரியம்வதா. ஜோதிடம் சார்ந்த பல தகவல்களை பெற ஜோதிடம் வித் பிரியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் செய்யவும். சனி பெயர்ச்சியானது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். அவர் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு மீன ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். எனவே சனியின் தாக்கம் அவர் மீன ராசியில் சஞ்சரிக்கும் இரண்டரை காலம் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த வீடியோ பதிவில் நாம் காண்போம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு விரய சனி தொடங்க உள்ளது. இதனால் உங்களுக்கு பொருள் இழப்பு, பண இழப்பு நேரிடலாம். மேலும் வேலை செய்யும் இடத்தில் சிக்கல்கள் ஏற்பட்டு மனதளவில் சங்கடங்கள் நேரும். பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். கடவுளின் மேல் ஆர்வம் அதிகமாகி மத நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக பயணம் மேற்கொண்டு சற்று நிம்மதி காணும் காலமாக இந்த சனிப்பெயர்ச்சியானது அமையும். மேஷ ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் என்னவென்றால், சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவது மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சியானது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கப் போகிறது. இந்த சனிப்பெயர்ச்சியினால் நீங்கள் ராஜயோகம் பெறப்போகிறீர்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஏனெனில் நீங்கள் அந்த அளவுக்கு நன்மைகளை பெறப்போகும் காலமாக இந்த சனிப்பெயர்ச்சி அமையப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், ஆரோக்கியம் மேம்படும், வருமானம் அதிகரிக்கும், வேலையில் முன்னேற்றமான சூழல் அமையும், பணவரவுகள் ஏற்படும், அதிர்ஷ்டத்தினால் லாபம் உண்டாகும். இருப்பினும் சனியின் வக்ர பார்வையினால் ஜூலை முதல் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் கடுமையானதாக இருக்கலாம். ஆனாலும் அதன் பிறகு உங்களுக்கு அனைத்து விதமான விஷயத்திலும் நன்மைகளே இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவது சிறப்பான பலனை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சியானது மிகவும் சிறப்பான காலமாக அமையப் போகிறது. குறிப்பாக நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் சிறப்பாக பணிபுரிய வாய்ப்பு அமையும். எனினும் நீங்கள் கடினமான உழைப்பை தந்து வெற்றியை பெறக்கூடிய காலமாக அமையும். உங்களின் செலவுகள் ஓரளவு குறைந்து வருமானம் அதிகரிக்கும். ஆனால் குடும்ப வாழ்வில் சற்று ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடலாம். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வந்து போகலாம். சற்று கவனம் அவசியம். பெற்றோர்கள் நலனில் அக்கறை தேவை. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் காலமாக அமையும். பரிகாரம் என்னவென்றால், உடல் நலிந்த மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சனிக்கிழமையன்று உணவு கொடுப்பது சிறப்பு. கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது தொழில் சம்பந்தமாக நீங்கள் செய்யும் பயணங்கள் மூலம் சாதகமான பலன்களை பெறுவீர்கள். இதுவரை கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி உறவுகள் மேம்படும். சுற்றுலா போன்ற நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் வந்து சேரும். ஜூலை முதல் நவம்பர் வரையிலான காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. லாபம் மற்றும் வருமானம் அதிகரிக்கும் காலமாக அமையும். பரிகாரம் என்னவென்றால், சனிக்கிழமை அன்று முழு கருப்பு உளுந்து தானம் செய்வது நன்மை பயக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். மிகச்சிறிய உடல் உபாதைகளை கூட அலட்சியப்படுத்தாமல் அக்கறை காட்டி சரி செய்வது நன்மை தரும். இல்லையெனில் அது நாள்பட்ட நோய்களை உருவாக்க நேரிடலாம். ஆகவே ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் வாங்கிய கடனை அடைக்க முயற்சி செய்து அதில் வெற்றியும் பெறுவீர்கள். நீதிமன்ற வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதில் வெற்றி பெறுவீர்கள். எனினும் அதற்காக அதிக செலவுகளை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத அதிக செலவுகளை சந்திக்க நேரிடலாம். வேலை செய்யும் இடத்தில் சிரமங்களை சந்திப்பீர்கள். எனினும் கடின உழைப்பின் மூலம் வெற்றி பெறும் காலமாக அமையும். பரிகாரம் என்னவென்றால் சனி காயத்ரி மந்திரத்தை சனிக்கிழமை தோறும் பாராயணம் செய்வது நன்மை பயக்கும். கன்னி ராசிக்காரர்களே, இந்த சனி பெயர்ச்சியினால் நெடுந்தூர பயணங்கள் மேற்கொள்ளும் சூழல் அமையும். பயணத்தினால் வெற்றியும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் செய்ய வேண்டும் என நினைப்பவர்களுக்கு இது நல்வாய்ப்பாக அமையும். எண்ணங்கள் நிறைவேறி காதல் திருமணம் கைகூடும். நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் வரன் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வரன் அமையும். பார்ட்னர்ஷிப் பிசினஸ் செய்பவர்களுக்கு வங்கிகளில் கடன் தொகைக்காக விண்ணப்பித்திருந்தால் விரைவில் கைகூடும். தொழில் சம்பந்தப்பட்ட கூட்டாளர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சற்று கவனம் தேவை. இந்த சனி பெயர்ச்சியானது நீண்ட கால முதலீடுகள் மற்றும் வெளிநாட்டு வர்த்தகத்திற்கு சாதகமாக அமையும். உங்களுக்கான பரிகாரம் என்னவென்றால் சனிக்கிழமை அன்று ஏழை எளியவர்களுக்கு போர்வை தானம் செய்தல் நன்று. இந்த வருட சனிப்பெயர்ச்சிக்கான பலன்களை உங்களின் உற்றார் உறவினர்களுடன் ஷேர் செய்து பயன்பெறச் செய்யவும். நன்றி, வணக்கம்.